ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பிறந்தவங்க மகர ராசியில் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு பார்த்தா குரு பார்வை இல்லை. அதாவது பனிரெண்டாம் வீட்டு அதிபதியை பனிரெண்டாம் வீட்டு அதிபதியை பார்க்குறார் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்திருப்பார். நீங்கள் பிறக்கும் பொழுது ஏதாவது சொத்துக்கள்லாம் வீட்டில் ஏதாவது விற்பனை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா செவ்வாயின் பார்வையும் இருக்குது சூரியனுக்கு. அதனால் அப்பாவுக்கு சின்ன சின்ன கடன்கள் ஏதாவது இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக நம்ம செலவு பண்ணுற சுச்சுவேஷனை இயக்கியிருக்கும். சுக்கிரன் வந்து கூடவே இருக்கிறதுனால மனைவி வந்த பிறகு தான் அவங்களுக்கு சொத்துக்கள் விற்கணும்னு உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஏற்பட்டிருக்கும். இல்லைன்னா சொத்துக்கள் வாங்குகிற விஷயங்களை சில பேருக்கு மட்டும் கொடுப்பார். ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சமாக தான் இருக்கிறார். சில பேருக்கு வந்து வருமானங்களை கொடுப்பார், சில பேருக்கு வருமானங்கள். எதுக்காக ரெண்டையுமே சொல்கிறேன் அப்படின்னா இதன் ரீதியாக தான் இயக்கியிருப்பார் அந்த நேரத்தில். உங்கள் லக்னாதிபதி வலுவை பொறுத்து, எந்த லக்னம்னு நமக்கு தெரியாதுல்ல, லக்னம் தெரியாமல் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். தனிநபர் ஜாதகமாக எதுவுமே நம்ம சொல்லலை. பொதுவான விதிப்படி பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் ரீதியான விரயங்கள் செய்து அதன் மூலியமாக சந்தோஷத்தை தர விஷயங்களும் செஞ்சிருப்பார். மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால ஊர் விட்டு ஊர் வர்ற விஷயங்கள், முதல்ல வந்து நீங்கள் சொந்த ஊரில் நின்று பிழைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கோம். வெளியூர் வர்ற விஷயங்களை ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் கண்டிப்பாக நல்ல விஷயங்களை தான் பண்ணுவார், கெட்டதெல்லாம் பண்ண மாட்டார். அதே சமயத்தில் பதினோராம் வீட்டையும் பார்ப்பார்ல, அதனால் ஒரு நல்ல நல்ல விஷயங்களையும் செஞ்சிருப்பார். பதினோராம் வீட்டை பார்க்கறதுனாலையும் ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனாலையும் ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள்லாம் உங்களுக்கு அது நடத்தியிருக்கும். இப்போ ராகு வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் இருப்பார். ஒன்பதாம் வீட்டில் ராகு இருக்கிற போது பாக்கியத்தை கெடுத்து வேலை செய்வார்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக தான் இவ்வளவும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா பூர்வீக விஷயங்கள்ல எல்லாத்தையுமே சொத்துக்களை விற்றுட்டு நீங்கள் பிறந்து கொஞ்ச நாள்லையே ஒரு எந்த எத்தனை வருஷத்துலன்னு கரெக்டாக சொல்ல முடியாது, லக்னத்தை பொறுத்து தான் என்ன தசா புத்தி நடந்ததுன்னு வச்சு தான் அதெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் பிறந்த ஊரை விட்டு வெளியில் போய் தான் நல்லபடியாக இருப்பீங்க அப்படிங்கிறத வச்சு தான் அந்த ராகு இருக்கிறத வச்சு நான் சொல்கிறேன். அதே அவருக்கு ராகுக்கு வீடு கொடுத்த புதன் பார்த்தீங்கன்னா குரு வீட்டுக்குள்ளே நல்லா இருக்கார், குருவின் பார்வையில் இருக்கிறார். வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் செயல்படும். நல்ல நல்ல அற்புதமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குங்க. நல்லா படிப்பு ரீதியாக முன்னேறினவங்களும் இருப்பாங்க, நல்ல பட்டறிவுனால முன்னேறினவங்களும் இருப்பாங்க, விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் முன்னேறினவங்களாம் இருப்பாங்க. அதில் அதாவது சூரியனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து இருக்கிற நேரமாக அந்த ஜனவரி மாதத்தில் இருந்திருப்பாங்க. சுத்தமாக அதில் சூப்பராக சூரியன் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய ஆன்ம பலம் நல்லாயிருக்கும். மெயினாக உங்களுடைய ராசிக்கு சூரியன் வந்து ஒரு வில்லன் தான், ஒரு விரோதி தான் அப்படிங்கிற சூழ்நிலையில் சுக்கிரன் சேர்ந்து இருக்கும்போது சூரியன் வந்து கெட்டு போகலை. ஆக அப்பா வந்து நல்ல ஒரு திடகாத்திரமாக உங்களுடைய அப்பா இருந்திருப்பார், நல்ல ஒரு மனிதராக இருந்திருப்பார், நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பார் அப்படிங்கிற விஷயங்களை வேணால் அந்த இடத்துல எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆத்ம பலம் அதிகமாக இருக்குது, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குற ஆளாக தான் இருக்குது ஒவ்வொரு நேரத்துலையும். என்ன நீங்கள் நீங்கள் சொல்கிறது தான் குடும்பமே கேட்கணுங்கிற கண்டிஷனாக போகும். நீங்கள் நான் சொல்ல நான் சொல்கிறத கேட்கல, நீ கிளம்பு வீட்டை விட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் இயக்கிற ஒரு விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பார். நல்ல திறமைசாலியாக இருப்பீங்க, நீங்கள் சொல்கிறத கேட்டு நடந்தாலும் நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் சூழ்நிலையெல்லாம் இருக்கும் உங்கள் வீட்லேயும். நல்ல அதாவது சில பேர் வீட்டில் வந்து நான் வந்து வேலையை செய்யலை, சும்மா தான் இருக்கேன், இருந்தாலும் வீட்டில் எல்லாத்தையும் மிரட்டி கிரட்டி எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயத்தையும் கொடுக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஆளுமை திறன் உங்கள்கிட்ட அதிகமாக இருந்திருக்கும் அந்த நேரத்தில். நல்ல திறமையான ஆளுமை திறன் உள்ளவர். நீங்கள் இல்லைன்னா குடும்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கண்டிஷனாக இருக்கும். ஆனால் காசு பணம் இல்லாட்டி கூட அப்படி தான் இருக்கும். பணம் இருக்கிறது இல்லாதுங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. பணமே இல்லாட்டியும் நீங்கள் சொன்னால் தான் அந்த குடும்பம் அப்படிங்கிற கண்டிஷனில் அந்த வீடு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உயர்தரமான ஒரு நல்ல ஒரு அறிவை கொண்டவராக இருப்பீங்க, நல்ல ஞானம் கொண்டவராக இருப்பீங்க நீங்கள்.
இந்த குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் வந்து குரு இருந்து ஒன்பதாம் வீட்டையும் பதினோராம் வீட்டையும் உங்களுடைய ராசியையும் பார்க்க போகிறாரு. ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. பூர்வீக இடத்துல மறுபடியும் போய் ஏதாவது பண்ணுவோமா செய்வோமாங்கிற ஐடியாலாம் ஏற்படும். நான் என்ன சொல்கிறேன்னா அதெல்லாம் வேண்டான்னு சொல்லுவேன். அப்படி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக்கப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ராசி அந்த ராசி தானா மகர ராசி தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். மகர ராசியாக இருந்தால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருப்பார். லக்னமும் மகர லக்னமாக விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பூர்வீக இடத்துக்கு போக வேண்டாம். போக சொந்தக்காரங்க எல்லாமே பகையாளி, தேவையில்லாமல் அதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் இதை வந்து உங்களோட ஜாதகத்தை செக்கப் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். வீடு ஏதாவது கட்ட போகிறேன், சொந்த ஊர்லேயே கட்ட போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பண்ணுங்கள். ஆனால் வெளியூரில் கட்டுறதை பற்றி எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லபடியாக கட்டலாம் பண்ணலாம். அதுவே எனக்கு தடங்களாக இருக்குது, பிரச்சனையாக இருந்துச்சு இவ்வளோ நாளாக, இப்போ நான் பண்ணலாமா செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போ இந்த ஒரு வருஷ காலம் நல்லா இருக்குது. எல்லாம் வெளியிலேயே வீடெல்லாம் கட்டலாம், பிள்ளைங்களாம் நல்லா படிப்பாங்க. திருமண விஷயங்கள்லாம் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக திருமணம் பண்ண முடியும். பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கிற விஷயங்களை கொடுக்கும். காலேஜ் ஃபீஸெல்லாம் கட்டணும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னாலும் எங்கேயாவது திடீர்னு பணம் வரவு வந்து சம்மந்தமே இல்லாமல் எங்கேயாவது திடீர்னு பணம் வந்து கட்டுற விஷயங்களை பண்ணும். சகோதரர் மூலியமாக நன்மைகளை தான் இயக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். நல்ல ஒரு பொற்காலமாகவே இந்த ஒரு வருஷ காலம் அமைய போகுது உங்களுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம நல்ல நல்ல விஷயங்களை நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.